Hi, I am Swastik from SRT Study Circle Group. TNPSC Group 4 தேர்வர்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. tnpsc.gov.in website போனீங்கன்னாவே நோட்டிஃபிகேஷன் அங்கே போனாலும் இருக்குது, அல்லது வாட்ஸ் நியூ அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்க்ராலிங் ஆகிட்டு இருக்கு. அதில் ஃபஸ்ட்டே இருக்குது பாருங்கள், Combined Civil Service Examination Group 4 notification அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி அப்ளை ஆன்லைன் கொடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஒரு முறை ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம குயிக்காக ஒரு முறை சும்மா சிம்பிளாக பார்த்துடலாம். Combined Civil Services Examination 4 Group 4 services last date பார்த்தீங்கன்னாக்கா 28/2/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் 28/2/2024. அப்ளிகேஷன் ஏதாவது கரெக்ஷன் நம்ம தப்பாக ஏதாவது செஞ்சுட்டோம், அதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா 4/3/2024லேருந்து 6/3/2024 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 9/6/2024, ஜூன் மாதம் 9ஆம் தேதி exam, 9:30 to 12:30 exam. So apply பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். அப்புறமேட்டு தான் நம்ம ஆன்லைனில் இந்த குரூப் 4க்கு நம்ம அப்ளை பண்ண முடியும். முதல்ல ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க, அப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் குரூப் 4க்கு பண்ணுங்கள். போஸ்ட் ஆப்ஷன் அப்படின்ற செலக்ட் பண்ணுற இடத்துல நம்ம முக்கியமாக அது பார்த்துக்கணும் பாருங்கள். ஏபிசி அப்படின்னு சொல்லி 3 கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர், அதுக்கு யாராவது வில்லிங் இருந்தால் அதை நம்ம செலக்ட் பண்ணலாம். அதே மாதிரி அந்த forest guard or forest watcher அதுக்கு வில்லிங் இல்லை அப்படின்னா post other than forest guard or forest watcher அப்படி போட்டுக்கலாம். இல்லை எல்லாமே நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா ஆல் the post நம்ம அப்ளை கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம கேர்ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கலாம். போஸ்ட் வேகன்சி எவ்வளோ கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதாவது VAO, அதாவது நம்ம முன்சிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா 108 வேக்கன்ட் இருக்குது. ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டி, அதுதான் வந்து 2442 வேக்கன்ட் இருக்குது. ஸோ நல்ல வேக்கன்ட் தான் இது, நமக்கு போதும். நமக்கு தேவை ஒரு சீட்டு தான், நமக்கு ஒரு சீட்டு இருந்தால் போதும். அதனால் நம்ம படித்து பாஸ் பண்ணிடலாம் ஈஸியாக. வேறு என்னென்ன வேக்கன்ட் இருக்குது, என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. டைப்பிஸ்ட்டுக்கு கூட பார்த்துருங்க, 1653 டைப்பிஸ்டிங் 1653ன்றது நல்ல போஸ்ட்டு தான். மீதி எல்லாமே போஸ்ட் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேக்கண்ட்டுன்றது நீங்கள் ஒரு முறை படித்து பார்த்துக்கோங்க தேவைப்படுறவங்க. ஸோ இந்த வேகன்சிஸ் எல்லாமே மாறுபடும். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்னு சொல்லி நடக்கும். பார்ட் ஏவில் பார்த்தீங்கன்னா Tamil eligibility cum scoring test, அது 100 கொஸ்டின் இருக்கும். அப்புறம் பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா General Studies 75 கொஸ்டின் இருக்கும். Aptitude and mental ability test 25 questions இருக்கும். ஸோ மார்க்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க்கு. தமிழில் 100 கொஸ்டின் இருந்தால் 150 மார்க்கு. ஜென்ரல் ஸ்டடீஸில் அதாவது ஜிகேவில் 75 question plus aptitude mental ability test அது ஒரு 25 கொஸ்டின், மொத்தம் 100 கொஸ்டின், 150 மார்க், மொத்தம் 300 மார்க்கு, 3 மணி நேரம் எக்ஸாம். ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா 90 மார்க் எடுக்கணும், அது முக்கியம் பாருங்கள். ஸோ நமக்கு வேலை கிடைக்கணும், எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா மினிமம் 90 மார்க் இருக்கணும். ஸோ இந்த பார்ட் பி எப்போ திருத்துவாங்க அப்படின்னா பார்ட் ஏவில் 40% மார்க், அதாவது 60 மார்க் எடுக்கணும். அதாவது பார்ட் ஏவில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் 150க்கு 60 மார்க் எடுக்கணும், அது முக்கியம். ஸோ 150க்கு 60 மார்க் எடுத்தால் மட்டும்தான் பார்ட் பியை திருத்துவாங்க. So part A, part B ரெண்டும் சேர்ந்து ரேங்கிங்க்கு எடுத்துக்குவாங்க, அது முக்கியம், அது பார்த்துக்கோங்க. பார்ட் ஏ, பார்ட் பி, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் எடுத்த மார்க்கு, ஜென்ரல் ஸ்டடீஸு, மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து எடுத்த மார்க்கை தான் நமக்கு வந்து ரேங்கிங்க்கு எடுத்துக்குவாங்க. அதையும் பார்த்துக்கோங்க. அப்போது தமிழில் 150க்கு 60 மார்க் எடுக்கணும். அப்புறம் தான் பார்ட் பியை திருத்துவாங்க. பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டும் சேர்ந்து ரேங்கிங்க்கு எடுத்துக்குவாங்க. அது பார்த்துக்கோங்க. So part A Tamil eligibility cum scoring test அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்தில் இருக்கும். பார்ட் பி வந்து தமிழ் மீடியத்துலையும் இருக்கும், இங்கிலீஷ் மீடியத்துலையும் இருக்கும். டிஃப்ரெண்ட்லி ஏபிள் கேண்டிடேட், அதாவது மாற்றுத்திறனாளிகள் இருந்தால் அவங்க இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தால் அவங்களுக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேருந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பதிலாக அவங்க ஜென்ரல் இங்கிலீஷை ஆப்ஷனாக தேர்ந்தெடுத்துக்கலாம் பார்ட் ஏவில். அது பார்த்துக்கோங்க, ஒரு முறை நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்றது இங்கே வீடியோ கொடுத்துருக்காங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த வீடியோ ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எலிஜிபிலிட்டி கேண்டிடேட் அந்த ஏஜ் லிமிட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஏஜ் லிமிட் எல்லாமே 18 வருஷம் இருக்கணும், 32 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதாவது 1/7/2024 விலக்கு இருக்கிறதும் இருக்குது. அதே மாதிரி VAO பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 21 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும், 32 இயருக்கு மிகாமல் இருக்கணும். So VAO village administrative officer maximum age limit வந்து 42 எல்லாருக்குமே, SC ST candidate, MBC BC candidate எல்லாருக்குமே 42 மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு. மற்ற போஸ்ட்டுக்கு எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க 37, 34 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 15 சீரியல் நம்பர்லேருந்து இந்த போஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா no maximum age limit. So highest age limit இல்லை, அதாவது 60 வயசு இருக்கக்கூடிய யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம் எலிஜிபிள் இருந்தால். So educational and technical qualification கொடுத்துருக்காங்க. விஏஓக்கு பார்த்தீங்கன்னா must possess minimum general educational qualification, general education qualification இருக்கணுன்றாங்க. இங்கே இந்த போஸ்ட் எல்லாமே minimum general educational qualification. Serial number 5லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்காங்க என்னென்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், டிகிரி இருக்கணும் சிலதுக்கெலாம், அந்த மாதிரி என்னென்னன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஜென்ரல் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கோங்க. The minimum general educational qualification means அப்படின்னா என்ன அப்படின்னா 10th pass தான், SSLC pass ஆகிருக்கணும், அதுதான் முக்கியம். அதுதான் minimum general educational qualification, SSLC pass ஆகிருக்கணும். சில போஸ்ட்டுக்கெலாம் மெடிக்கல் அண்ட் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்குது, அதெல்லாம் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இங்கே டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, அதுலேயும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அல்லது தபால் மூலியமாக கூட நம்ம இந்த அட்ரஸ்க்கு நம்ம சென்ட் பண்ணி கேட்டுக்கலாம் ஏதாவது டவுட் இருந்தால். ரிசல்ட் எப்போ கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா ஜனவரி 2025 ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கொடுத்துருக்காங்க. tnpcexams.in அல்லது tnpc.gov.in இப்போ நான் சொன்ன காமிச்ச அந்த இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் முதல்ல பண்ணிக்கணும். முதல்ல உங்களோட ஃபோட்டோ ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். அது 20 கேபிக்குலேருந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. photograph.jpg அப்படின்னு சேவ் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் கையெழுத்து போட்டு உங்களுடைய சிக்னேச்சரும் 10 கேபிலேருந்து 20 கேபிக்குள்ளே இருக்கணும்னு சொல்கிறாங்க. அது signature.jpgன்னு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஆன்லைனில் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. அதே மாதிரி இமெயில் ஐடி ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இருந்தால் ஓகே, இல்லைனா ஒன்று கிரியேட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய மொபைல் நம்பரு ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் முக்கியமாக இருக்கணும். அதே மாதிரி ஆதார் கார்டு ரொம்ப முக்கியம். அது வந்து நம்ம ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் ஆதார் கார்டு நம்பர் கேட்கும், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அப்புறம் கூட எடிட் கூட பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஒரு முறை அந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனை எடிட் பண்ணி நம்ம ஏதாவது சரி பண்ணணும்னா கூட சரி பண்ணிவிட்டு இந்த போஸ்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கணும். ஃபோட்டோ இந்த மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க. ஃபோட்டோ கீழே உங்கள் பேர் இருக்கணும். அதே மாதிரி ஃபோட்டோ எப்போ எடுத்தோம் அப்படின்ற அந்த டேட்டும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்துக்கோங்க ஒரு முறை. பாருங்க, photograph should be in colour of passport size against a with white background and taken in a photo studio. The candidate should be photograph in frontal view showing both hairs and part of the neck. இது முக்கியம் பாருங்க. The candidate should ensure that the name of the candidate and the date of photography, that is on or after the date of notification. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி எடுத்த ஃபோட்டோவாக இருக்கணுன்றாங்க. அந்த உங்கள் ஃபோட்டோ கீழே உங்களுடைய பேரும் அந்த டேட் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி எப்போ எடுத்தீங்க அந்த ஃபோட்டோ அப்படின்ற அந்த டேட்டும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபோட்டோ இந்த மாதிரி இருக்கணும், ஹைட்டு வித்து இந்த மாதிரி இருக்கணும். இது ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஃபோட்டோகிராஃபர்கிட்ட இது காமிச்சு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் செலக்ட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக உங்களுக்கு என்ன எக்ஸாமினேஷன் சென்டர் வேணும், எந்த இடம் வேணும் அப்படின்றத கேர்ஃபுல்லாக, எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த இடம் வேணும் அப்படின்றத கேர்ஃபுல்லாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறை அப்ளிகேஷனை ப்ரிவியூ பார்த்துக்கோங்க. அப்புறம் சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸு 100 ரூபாய், அது பார்த்துக்கோங்க. ஆன்லைனில் தான் பே பண்ணணும். Internet banking, credit card, debit card அதெல்லாம் நம்ம பே பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எக்ஸப்ஷனும் உண்டு, அது ஒரு முறை படிச்சுக்கோங்க. ஃபீஸ் எக்ஸப்ஷன் அனெக்சர் 2ல் கொடுத்துருக்காங்க இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே, அதை ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஸோ ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிட்ட முன்னாடி சப்மிட் சேவ் கொடுத்துருந்தா கூட ஆன்லைன் அப்ளிகேஷனை நம்ம எடிட் பண்ணிக்கலாம். அதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ ஒரு சில டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும். அதெல்லாம் என்னென்ன டாக்குமெண்ட் உங்களுக்கு நீங்கள் எலிஜிபிளோ அந்த டாக்குமெண்ட்லாம் பார்த்து கரெக்டாக அப்லோட் பண்ணிக்கோங்க. PDF ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அனெக்சர் 2 கொடுத்துருக்காங்க. ஸோ மாற்றுத்திறனாளிக்கு அந்த ஃபார்ம்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. அது அந்த அந்த ஸ்கூல் காலேஜ் அங்கே போய்ட்டு நீங்கள் வாங்கணும், அது பார்த்துக்கோங்க. யார் யாருக்கு ஃபீஸ் எக்ஸப்ஷன் சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கு கீழேயுமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அனெக்சர் 3ல் உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ் கட்டாய தமிழ் என்னென்ன சிலபஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ லைனாக போட்டுகிட்டே இருக்கிறோம். TNPSC Group 4னு வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறோம். நீங்கள் தமிழுக்கு சிலபஸ் வாரியாகவே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். நம்ம சேனலில் நீங்கள் பாருங்கள், இருக்குது. அதேமாதிரி மாற்றுத்திறனாளிகள் ஆங்கிலத்தை பார்ட் ஏவில் எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அந்த சிலபஸ் கொடுத்துருக்காங்க. பார்ட் பியில் ஜென்ரல் ஸ்டடீஸு அது சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டு அதுக்கும் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக சில இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே அனெக்சர் 4ல் கொடுத்துருக்காங்க. அது ஒரு முறை எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க. அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமினேஷன் OMR ஷீட்டில் தான் இருக்கும். எந்த மாதிரி சேட் பண்ணணும் அப்படின்றது கூட கொடுத்துருக்காங்க. ஸோ TNPSC Group 4க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கவங்க நல்ல வாய்ப்பு, இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நான் முன்னே சொன்ன மாதிரி நமக்கு தேவை ஒரே ஒரு சீட்டு தான். அந்த ஒரு சீட்டுக்காக தான் நம்ம படிக்க போகிறோம், தேர்ச்சி பெற போகிறோம். அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.